வாங்க, நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான வார்த்தையை பத்தி பார்க்க போறோம். மெசியா. இந்த வார்த்தையை நாம நிறைய தடவை கேட்டிருப்போம் இல்லையா? ஆனா அதுக்குள்ள எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு தெரியுமா? ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஆசாரியர், ஒரு ராஜா, இந்த மூணு பொறுப்புகளையும் ஒரே ஆள் எப்படி செய்ய முடியும்? வாங்க, இத பத்தி விரிவா அலசலாம். மேசியாங்கிற வார்த்தை சும்மா ஒரு பேர் கிடையாது. அது ஒரு பெரிய பிரம்மாண்ட கதையோட திறவுகோல்னே சொல்லலாம். அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். முதல்ல இந்த வார்த்தை எங்கிருந்து வந்துச்சுன்னு பாப்போம். மேசியாங்கிறது ஒரு எபிரேய வார்த்தை. அதுக்கு அர்த்தம் அபிஷேகம் செய்யப்பட்டவர். அந்த காலத்துல ஒருத்தர ஒரு முக்கியமான வேலைக்கு கடவுள் தேர்ந்தெடுக்கிறாருன்னா அவங்க தலையில எண்ணெய் ஊத்தி அபிஷேகம் பண்ணுவாங்க. இது ஒரு தெய்வீக முத்திர மாதிரி. இவர் ஒரு முக்கியமான நோக்கத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னு காட்டுறதுக்கு. சரி, இன்னைக்கு நாம எதை பத்தி எல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல மெஸ்ஸியான்னா யாரு, ரெண்டாவது அவரோட மும்முனை பணி என்ன, மூணாவது பாவத்தை கடந்து படைப்பு எப்படி முழுமையாகுது, நாலாவது இதுல நமக்கெல்லாம் என்ன பங்கு இருக்கு, கடைசியா முக்கியமான சில விஷயங்களை தொகுத்து பார்ப்போம். ஓகே, முதல் பகுதிக்குள்ள போலாம். மெஸ்ஸியான்னா யாரு? இந்த கேள்விக்கு பதில் வெறும் ஒரு பட்டப்பெயர்ல மட்டும் இல்ல, அது மனிதகுலம் சந்திக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கான தீர்வுல இருக்கு. பைபிள பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கஷ்டத்துக்கும் குழப்பத்துக்கும் பிரிவினைக்கும் ஒரே காரணம் பாவம்தான். அதனால மேசியாவோட முதல் வேலையே இந்த பாவத்தை அதன் வேரோட எதிர்கொண்டு அதை முழுசா ஒழிக்கிறது தான். பண்டைய இஸ்ரேல்ல எல்லாருக்கும் இந்த அபிஷேகம் கிடைக்காது. வெறும் மூணே மூணு பதவியில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். தீர்க்கதரிசிகள், ஆசாரியர்கள், அப்புறம் ராஜாக்கள். இவங்க தான் கடவுளுக்கும் மக்களுக்கும் நடுவுல ஒரு பாலமா இருந்து வழி நடத்துனாங்க. இதுதான் மெசியாவோட வேலைக்கான அடித்தளமே. இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பொதுவா தீர்க்கதரிசி, ஆசாரியர், ராஜா இந்த மூணு வேலையும் மூணு வேற வேற ஆளுங்க தான் செய்வாங்க. ஆனா மெசியா இந்த மூணு சக்தி வாய்ந்த பொறுப்புகளையும் ஒன்னா, ஒரே ஆளா, ஒரே நோக்கத்துக்காக நிறைவேத்துறாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. சரி, இந்த மூணு பொறுப்புகளும் பாவத்தை ஜெயிக்க எப்படி ஒன்னா வேலை செய்யுது? வாங்க, ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம். முதலாவதாக தீர்க்கதரிசி. ஒரு இருட்டு ரூம்ல நமக்கு எது எங்க இருக்குன்னு தெரியாது இல்லையா? ஒரு லைட் போட்டா எல்லாம் தெளிவா தெரியும். அதே மாதிரிதான் மேஷ்யா ஒரு வெளிச்சம் மாதிரி வந்து எது சரி, எது தப்பு, எது கடவுளோட வழி, எது மனுஷனோட வழிங்கிறத பளிச்சுன்னு காட்டுறாரு. இதத்தான் யோவான் எட்டு பன்னிரெண்டுல அவரே சொல்றாரு, நானே உலகத்திற்கு ஒளின்னு. அவரை பின்தொடர்றவங்க குழப்பாங்கிற இருட்டுல தடுமாற மாட்டாங்க, வாழ்க்கைக்கு தேவையான ஒளிய பெறுவாங்கன்னு அர்த்தம்.
ரெண்டாவது ஆசாரியர். பாவத்தினால கடவுளுக்கும் நமக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி விழுந்துருச்சு. அதை சரி பண்ணணும். பழைய காலத்துல ஆசாரியர்கள் மிருகங்களை பலி கொடுத்து அந்த இடைவெளிய சரி செய்ய முயற்சி பண்ணாங்க. ஆனா மேசியா வேற எந்த பலியும் கொடுக்காம தன்னையே ஒரு முழுமையான பலியாக கொடுத்து நமக்கும் கடவுளுக்கும் நடுவுல ஒரு நிரந்தரமான பாலத்தை கட்டுறாரு. ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. மேசியா ஆசாரியர் பரம்பரையிலிருந்து வரலையே, அப்போ அவருக்கு எங்கிருந்து இருந்த அதிகாரம் வந்துச்சு?
அதுக்கு பதில்தான் மெல்கிசதேக்கு மசியாவோட ஆசாரியத்துவம் எந்த ஒரு மனுஷ பரம்பரையும் சார்ந்தது இல்ல. அது மெல்கிசதேக்கோட முறைப்படி இருக்குது. இந்த மெல்கிசதேக்கு ஆபிரகாம் காலத்திலேயே ராஜாவாகவும் ஆசாரியராகவும் இருந்த ஒருத்தர். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, மசியாவோட அதிகாரம் நிரந்தரமானது, எல்லாத்துக்கும் மேலானதுன்னு புரியுது.
மூணாவது ராஜா. இதுதான் இறுதி அதிகாரம். மெஸ்ஸியா ராஜாவா வந்து பாவத்தை நியாயம் தீர்க்கிறாரு. தப்ப தப்புன்னு சொல்லி தீமைய ஜெயிச்சு தன்னோட நீதியான ராஜ்யத்தை உருவாக்குறாரு. இது வெறும் ஆட்சி செய்யறது மட்டும் இல்ல, இந்த மொத்த படைப்பையும் அது இருக்க வேண்டிய சரியான நிலைக்கு கொண்டு வர்றது. வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதினாறுல சொல்ற மாதிரி ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. இந்த பட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவரோட அதிகாரத்துக்கு மேல எந்த அதிகாரமும் கிடையாது. உலகத்துல இருக்கிற எல்லா பவரும் அவருக்கு கீழதான். ஆனா நில்லுங்க, அவரோட வேலை பாவத்தை சரி பண்றதோட முடியல. அதுக்கும் மேல ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அது என்னன்னா, இந்த படைப்பையே முழுமையாக்குறது. பழைய உடன்படிக்கை, அதாவது முதல் உடன்படிக்கை, கற்பலகைகள்ல எழுதப்பட்ட சட்டங்களை அடிப்படையா வச்சிருந்தது. அது ஒரு பயத்தோட உறவு. ஆனா மேசியா கொண்டு வந்த புதிய உடன்படிக்கை நம்ம இதயத்துல எழுதப்படுது. இது பயத்தால இல்ல, அன்பால உருவாகிற ஒரு உறவு. மிருக ரத்தத்தால இல்ல, மேசியாவோட ரத்தத்தால முத்திரை போடப்பட்டது. அப்போ கடைசி நோக்கம் என்ன? பயத்தினால கடவுளுக்கு சேவை செய்யறதில்ல, அன்பினால புரிதலோட சேவை செய்யறதுதான். கடவுளோட நீதியையும் இரக்கத்தையும் நம்ம முழுசா புரிஞ்சுக்கும்போது பயம் போய் முழுமையான அன்பு உருவாகும். அதுதான் இலக்கு. சரி, இந்த பிரபஞ்ச கதையெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதுல நமக்கு என்ன இருக்கு? இது எப்படி நம்ம வாழ்க்கையோட சம்பந்தப்படுதுன்னு பார்க்கலாம். இதுதான் இந்த கதையிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மெசியாவுக்கு சொந்தமான எல்லாத்துக்கும் நம்மையும் வாரிசாக்குறாரு. நாம வெறும் மக்கள் இல்ல, அந்த ராஜ்யத்தோட இளவரசர்கள், இளவரசிகள் மாதிரி. அவரோட ராஜரீக ஆசாரிய கூட்டத்துல நமக்கும் ஒரு பங்கு கொடுத்து அவரோட வேலைய தொடர நம்மையும் கூப்பிடுறாரு.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசினது ஒரு சின்ன சுருக்கமா பாத்துடலாம். சுருக்கமா சொல்லணும்னா, மெசியானா அபிஷேகம் செய்யப்பட்டவர். அவர் தீர்க்கதரிசி, ஆசாரியர், ராஜான்னு மூணு வேலையும் ஒன்னா சேராரு. அவரோட நோக்கம் பாவத்தை ஒழிச்சு அன்பால இந்த படைப்ப முழுமையாக்குறது. அண்ட் இந்த பெரிய திட்டத்துல விசுவாசிகளான நமக்கும் ஒரு பங்கு இருக்கு. நாமளும் உடன் சுதந்திரவாளிகள்.
கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவைப்படுதா? இல்ல மன்னிப்பு தேவைப்படுதா? இல்ல உங்க வாழ்க்கையில ஒரு ஒழுங்கு தேவைப்படுதா? மேசியாவோட இந்த தீர்க்கதரிசி, ஆசாரியர், ராஜாங்கிற மூணு பாத்திரங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு எது ரொம்ப அவசியமா இருக்கு? யோசிச்சு பாருங்க.